ஹாய் காய்ஸ், நான் உங்கள் AV promoters Vasanth. Old is கோல்டுன்னு சொல்லுவாங்கங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஒரு 22 வருஷம் பழமையான அட்டகாசமான வீடு தான் நம்ம பார்க்க போகிறோம். தெற்கு முகம் பார்த்து 5 பெட்ரூம் கொண்ட வீடுங்க இந்த வீடு. ஆத்து மண்ணில் கட்டப்பட்ட நல்ல ஸ்ட்ராங்கான வீடுங்க இது. 4.25 சென்டில் உங்களுக்கு வீடு இருக்குது. பின்னாடி ஒரு 1.5 சென்டில் எம்டி இடம் போட்டிருக்காங்க. அதில் நீங்கள் தோட்டம் மாதிரி எதுவும் நீங்கள் யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டிகோ, மாடிப்படி வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே வந்துடும். உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு கிச்சன் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் ஹால். ஐயோ அண்ணாச்சி சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்புறம் கீழேயே நீங்கள் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் வந்துடும். இது ஒரு பெட்ரூம் பார்த்தா நல்லா அழகாக இருக்குது. அடுத்து ஒரு பெட்ரூம். இதில் வந்து நீங்கள் பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம், விளக்கு பூஜைனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி வந்தீங்கன்னா ஒரு கிச்சன் செட்டப் மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அது நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். வெளியே வந்தீங்கன்னா ஒரு பாத்ரூம், ஒரு டாய்லெட் ரெண்டுமே தனித்தனியாக இருக்கும். அந்த காலத்து மாடலாக தொட்டி போட்டு கட்டியிருக்கிறாங்க. வெளியே பாருங்க, ஒரு 1.5 சென்டில் ஒரு எம்டி லேண்ட் இருக்குது. அதில் நீங்கள் தோட்டம் கிட்ட எதனாலும் போட்டுக்கலாம். அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா மாடி ஸ்டெப் ஏறி மேலே ஏறி வரணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா பால்கனி ஈவினிங் ஆனால் நீங்கள் ஹாயாக உட்காந்துக்கலாம் காற்றோட. அதில் மேலே ஸ்டெப்ஸ் போட்டிருக்கிறாங்க பாருங்கள். உள்ள பெரிய ஹால் வந்தீங்கன்னா பெரிய ஹால் மாதிரி போட்டிருக்காங்க. அதில் பெட்ரூமாக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல காத்தோட்டமான பகுதிங்க அந்த இடம். அப்படியே உள்ள வந்தீங்கன்னா இதில் ஒரு ரூம் இருக்குது. இதுவும் ஒரு பெட்ரூம் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ எல்லாத்துலேயுமே கபோர்டு ஒர்க் வந்துருக்குங்க. மெயினாக அவங்க யூஸ்க்கு கபோர்டு ஒர்க்லாம் போட்டிருக்காங்க. இது நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் ரூம் மாதிரி சின்ன கபோர்டு ஒர்க் மாதிரி நீங்கள் ஆஃபீஸ் யூஸ் பண்ணிக்கலாம். டாய்லெட் வெளியே கொடுத்துருக்குறாங்க. வீடோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. விலை நேரில் பேசி குறைத்து தரப்படும். நன்றி, வணக்கம்.